ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு இப்போ போன வாரத்தில் புதுசாக ஒரு காருக்கு கவர் வாங்கியிருக்கு. அதுக்கு ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி தான் ஒரு கவரை வாங்கினேன். பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஆனால் வெளியே ரோட்டில் நிறுத்தும்போது கவரை போட்டு வச்சுருந்தேன் பாருங்க. அது பார்க்கறதுக்கு நாய்க்கு என்ன தோணுச்சோ, இல்லை நாய் கண்டா அதில் போய் ஒன்று வச்சோன்னா அடுத்த நாய்க்கு என்ன இது வருமானு தெரியல. ஒரேடியாக கிழிச்சு இந்த ஏதோ குட்டப்பா வாடை மாதிரி ஆக்கி வச்சுருந்துச்சு. அப்புறம் கொஞ்ச நாள் தான், அடுத்த வாரமே பார்த்தா முழுக்கையே கிழிச்சே போட்டாங்க. ஆக மொத்தம் எல்லாம் பனால். இப்போ புதுசாக ஒரு கவரை வாங்கிட்டு வந்து மாட்டியிருக்கு. பிளைன் கவராக வாங்கிட்டேன். அதனால் இது எதுக்கு டிசைனாக போட்டு வச்சா அதுக்கு என்னமோ தோணி அதை நான் கிழிச்சு போடுதேன்னு சொல்லி இப்போ பிளைன் கவரை போட்டிருக்கேன். இது நல்லபடியாக இருக்கணும்னு சொல்லி கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டேன். நீங்களும் எனக்காக கடவுள்கிட்ட வேண்டிக்கோங்க. எங்கள் காரோடைய கவரு இப்படி ஒரு ரெண்டு மாதத்துக்குள்ளே ரெண்டு மாதத்துக்குள்ளே கிழிஞ்சா ரொம்ப கஷ்டமாக இருக்கும் பார்த்தீங்களா. இதுக்கு நாயை வந்து இந்த மாதிரி காருக்கு அடியில் போய் படுக்குது. அதே மாதிரி நேரத்தில் சொன்னால் கோவம் தான் கிழிக்குது. இந்த மாதிரிலாம் செய்யாமல் இருக்கிறதுக்கு ஏதாவது ரெமெடி இருந்தால் யாராவது சொன்னீங்கன்னா எல்லாருக்கும் நான் சொல்லுவேன், அது எல்லாருக்கும் பயன்படும். அதனால் யாருக்காவது இந்த காருக்கு அடியில் போய் நாய் தங்காமல் இருக்கிறதுக்கும் அதே மாதிரி கார் கவரை கிழிக்காமல் இருக்கிறதுக்கும் ஒரு நல்ல ஐடியா சொல்லுங்கள். அது மாதிரி ஏற்கனவே நான் கேட்டிருந்தேன், இந்த கார் கவர் தைக்கிறவங்க கொஞ்சம் அந்த அடியில் இருந்து ரோட்டில் படுத்துக்கிட்டு கிளிப்பு போடாமல் கொஞ்சம் உயரமாக வச்சு விடலாம்னு. அதுக்கு இன்னும் யாரும் ரெஸ்பான்ஸாக சொல்லலை. கொஞ்சம் இந்த தைக்கிறவங்கெல்லாம் அதை கொஞ்சம் பார்த்து யோசிங்க. ஓகேயா, பாய்.